கோயில் காப்போனின் இசைவினையும் வாயில் காப்போனின் இசைவினையும் ஒருங்கே பெற்று நந்தகோபாலனின் திருமாளிகைக்குள் உள்நுழைந்த திருவாய்ப்பாடி பெண்கள் நந்தகோபாலனின் கொடை சிறப்பினை விளக்கமாக கூறி அத்தகைய வள்ளல் தங்களுடைய வேண்டுகோளினையும் மறுக்காமல் ஏற்று தங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். 17ஆம் பாசுரத்தில் வாருங்கள், பாசுரத்தை பார்ப்போம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம் பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பர மூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்று சொல்கிறார்கள். வாருங்கள், விளக்கத்தையும் பார்ப்போம். முதலாவதாக நந்தகோபாலனின் கொடைப்பண்பினை காண்போம். அவன் விண்ணுலகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் வேந்தனாக விளங்குகின்றான். அத்தகைய வெற்றி திறன் வாய்ந்த வேந்தன் தங்களுடைய வேண்டுகோளினை ஏற்று உறக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டு எழ வேண்டும் என்கிறார்கள். அவன் ஆடையின்றி நலிந்து வந்தவர்க்கு தாராளமாக ஆடை தருகின்றான். பசி என்று பரிதவித்து வந்தவர்களுக்கு உண்ணுங்கள் உண்ணுங்கள் என்று சோற்றை உவந்து தருகின்றான். இவ்வாறு மானம் காப்பதற்கு உறுதுணையாகும் உடையினையும் உயிர் நிலைப்பதற்கு உதவிடும் தண்ணீரையும் சோற்றினையும் இல்லை என்று வந்தவர்க்கு இல்லை என்னாது கூறி தர்மம் செய்கின்றான். இதனால் நந்தகோபாலனை அறம் செய்யும் எம்பெருமான் என்று பாராட்டுகின்றனர். உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்று சொல்கிறார்கள். அடுத்து நந்தகோபாலனின் மனைவியும் கண்ணனின் வளர்ப்பு தாயான யசோதையை துயிலெழுப்புகின்றார்கள். யசோதை பெண்களுக்கெல்லாம் ஒரு குலக்கொழுந்தாக ஒளிகின்றாளாம். இங்கு யசோதை கொழுந்து என்று அழைக்கப்பட்டது ஒரு ஆழ்ந்த உட்பொருளை நோக்கியதேயாகும். அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வார் கண்ணனை குறிப்பிட்டார். மரத்தின் வேரில் ஏதேனும் நோய் தோன்றின் அந்த நோயின் வெளிப்பாடு அந்த மரத்தின் கொழுந்தில் தெரியும். அதுபோல திருவாய்ப்பாடி மகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்றதா என்பதனை ஆய்ப்பாடியில் வளரும் கண்ணனை மட்டும் போய் கண்டுகொண்டால் அது தெரிய வரும் என்கிறார்கள். கண்ணன் மகிழ்ச்சியுடன் இருந்தால் ஆயர்பாடியே ஆடிப்பாடி மகிழ்ச்சியில் திளைத்துள்ளது என்ற பொருள். அவ்வாறே இங்கு யசோதை பிராட்டி கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே என்று குறிக்கப்பட்டிருப்பதன் நோக்கம், யசோதை ஆய்ப்பாடியில் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளாள் என்றால் ஆய்ப்பாடியே மகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்றது என்று பொருள். மேலும் யசோதை தான் பிறந்த இடத்திற்கு பெருமை சேர்ப்பவள். எனவே குல விளக்கு என்றும் அவளை குறிப்பிடுகின்றார்கள். விளக்கு ஒளி தந்து தன்னை சுற்றியுள்ள இருளை போக்குவது போல இவளும் மாயர் குலத்திற்கு விளக்காக இருந்து தன்னை சுற்றியுள்ளோருடைய துன்ப இருளை போக்குகிறாள் என்பதும் பொருள். அடுத்து எம்பெருமாட்டி என்கின்றனர். எங்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கும் தகுதி பெற்றவளே என்பது இதற்கு பொருளாகும். யசோத பிராட்டியே, நீயும் துயிலில் இருந்து எழ வேண்டும் என்று சொல்கிறார்கள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்கிறார்கள். பிறகு கண்ணனை துயிலுணர்த்த தலைப்படுகிறார்கள். உம்பர் கோமானே என்கிறார்கள். ஏற்கனவே நந்தகோபனையும் இவ்வாறே அழைத்தார்கள் என்பதனையும் நாம் நோக்க வேண்டும். மைந்தனின் வெற்றி இங்கு தந்தை மேலும் நின்றது எனக் கொள்க. விண்ணாட்டவர் தேவனாக விளங்குகின்றானாம் கண்ணன். அவன் உறங்காமல் துயில் உணர்ந்து எழ வேண்டும் என சொல்கிறார்கள். உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் என்கிறார்கள். அடுத்து கண்ணனின் அண்ணன் பலதேவனை எழுப்புகிறார்கள். செம்பொன் கொண்டு செய்த வீர கழல் அணிந்த அடியினுடைய செல்வனே பலதேவனே, உன் தம்பி கண்ணனும் நீயும் உறங்காதீர்கள், எழுந்து எங்களுக்கு அருளுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்பது அவர்தம் விண்ணப்பமாகும். வாருங்கள், மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பர மூடர் தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இத்துடன் 17ஆம் பாசுரத்தை முடிக்கிறோம். நாளை 18ஆம் பாசுரமான உந்து மதகளிற்றனையும் ஓடாத தோல்வழியினையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.